நம்ம எல்லாருக்குமே சைனா ஒரு அட்வான்ஸ்டான கண்ட்ரின்னு நல்லாவே தெரியும். சைனாவில் ஒரு சிட்டி இருக்குது, அதோட பேர் பார்த்தீங்கன்னா Chongqing. நீங்கள் ஷங்காய், பீஜிங் இதெல்லாம் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனால் இந்த Chongqing பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு சிட்டின்னு சொல்லலாம். சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் யூனிக்கான சிட்டின்னு சொல்லப்படுது. இதோட யூனிக்னஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா இந்த நகரம் லிட்டரலி மவுண்டன்ஸ் மேலே பில்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதனால தான் இதை மவுண்டன் சிட்டின்னு சொல்லி சொல்லப்படுது. அண்ட் பில்டிங்ஸை பார்த்தா ஒன்றுக்கு மேலே ஒன்று போடுற மாதிரி தெரியும். சில அப்பார்ட்மெண்ட்ஸ்குள்ளே ட்ரெயின் போகிற மாதிரி எல்லாம் செஞ்சுருக்காங்க. இதனாலே இந்த சிட்டி பார்க்குறதுக்கே ரொம்ப யூனிக்காக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த சிட்டியோட பாப்புலேஷனை சொல்லலாம். Chongqingோட பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா 30 மில்லியன் மக்களையும் தாண்டி போய் இங்கே வாழ்கிறாங்க. அதாவது ஒரு முழு நாட்டோட அளவுக்கு க்ரௌட் இந்த சிட்டிக்குள்ளே மட்டுமே இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலுமே இங்கே டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாம் ரொம்பவே அட்வான்ஸ்டாக தான் இருக்குது. Monorail, underground tunnels, sky bridges எல்லாமே சூப்பர் அட்வான்ஸ்டாக இருக்குது. ஸ்பைடர் வெப் மாதிரி ஒன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சிட்டியோட வெதர். Chongqingக்கு ஒரு ஸ்பெஷல் பேரும் இருக்குது. அது என்னென்னா சைனாவோட 3 ஃபர்னஸஸில் ஒன்றுன்னு சொல்லப்படுது. அதாவது சம்மர் டைமில் இங்கே ஹீட் வேவ் மாதிரி இருக்கும். டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 40 பாகை செல்சியஸுக்கும் மேலே வரையும் ஈஸிலி போயிடும். ஸோ இந்த காரணத்தால் இங்குள்ள மக்கள் அதிகமாக ஸ்பைசி ஃபுட்டை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த ஹீட்டை கண்ட்ரோல் பண்ண ஹாட் அண்ட் ஸ்பைசி ஃபுட் தான் ஹெல்ப் பண்ணும்னு சொல்லி அவங்க நம்புகிறாங்க. அதனால தான் இந்த Chongqingனு சொன்ன உடனே ஹாட் பாட் தான் ஃபர்ஸ்ட் நினைவுக்கு வரும். ஏன்னா அந்த பாயிலிங் ப்ரோத்தில் மீட், வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ஸ்பைசியாக டேஸ்ட்டாக சாப்பிட்றது அங்கே ஒரு லோக்கல் ட்ரெடிஷனாக மாறி போயிடுச்சு. அண்ட் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த சிட்டி இரவில் ஃபுல்லாக லைட்னிங் சிட்டி மாதிரி க்ளோ ஆகும். ஸ்கை ஸ்கெப்பர்ஸ், பிரிட்ஜஸ், ரிவர் சைடு எல்லாமே நியோன் லைட்ஸில் ஒளிர்ற மாதிரி இருக்கும். அதனாலே இதை சிட்டி ஆஃப் லைட்ஸ் அண்ட் ஃபோக்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த Chongqing city ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் மெகா சிட்டி மாதிரி தான். மவுண்டெயின்ஸ், பில்டிங்ஸ்குள்ளே போகிற ட்ரெயின்ஸ், ஸ்பைசியான ஃபுட், க்ரேஸியான க்ரௌட் அண்ட் டெஸ்லிங்கான நைட் லைஃப். ஒரே நகரத்தில் இவ்வளோ யூனிக்னஸ் கேட்குறதுக்கே அன்பிலீவபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் இங்கே போக சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக போவீங்களா இல்லையான்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.